பிரம்மாண்டமான மாரத முடிந்தது உண்மையிலேயே இது ஒரு பெரிய சாதனை அது இல்லாமல் ஒரு கான்செப்டுக்காக நோ டு ட்ரக் என்ற ஒரு கான்செப்டோட இலை தலைமுறைகள் வந்து ஒரு அறிவுரை வழங்கும் நிகழ்ச்சியாக இருக்குது கண்டிப்பாக இது வந்து இதனுடைய வெற்றி வந்து இலை சங்கத்தையே சேரும் அந்த கிளப்ல எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஒர்க் பண்ணி இதில் வந்து வெற்றியை கொடுத்துருக்காங்க அவர்களுக்கும் ஸ்பான்சர் பண்ணவங்களுக்கும் மற்றும் கலந்து கொண்ட அனைத்து வீர வீரர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன் தர்மபுரி மக்களே அனைவருக்கும் வணக்கம் கடந்த மூன்று ஆண்டுகளாக ரோட்டரி கிளப் நடத்தும் மாரத்தான் வந்து ரொம்ப சிறப்பா நடந்து முடிஞ்சிருக்கு பக்காவ நடத்துறாங்க எந்த வித இதுமே இல்லாம ஒரு சேட் நோ டு ட்ரக்ஸ் அவேர்னஸ் வந்து முக்கியமான பாயிண்டா வச்சு இந்த இது மாரத்தான் நடத்துறாங்க அதாவது வந்து எந்த வித மருந்துமே இல்லாம நம்ம உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு மாரத்தான் நடத்திருக்காங்க இதுல மாதிரி எந்த வித ப்ராப்ளமே ஏற்படலாங்க இவ்வளவு பேர் வர்றோம் இந்த கூட்டத்தில் ஏதோ நாலஞ்சு பேர் ஏதோ விடுறாங்க கூட அப்படி உளுந்தா கூட நம்மளுக்கு பக்காவா இருக்குது மெடிக்கல் டீம் அந்த அளவுக்கு நம்மளுக்கு ரெடி பண்ணிருக்காங்க ரோட்ரியாலோ டிஎன்சி செட்ஸும் இந்த மாதிரி வருஷ வருஷம் எல்லாம் வந்து கலந்துக்கோங்க மூணாவது வருஷம் நடத்துறாங்க நான் மூணு வருஷம் வந்திருக்கேன் பிரைஸ் அடிக்கல ஆனா பார்ட்டிசிபேஷன் எல்லாருக்குமே மெடல் சர்டிபிகேட் ஜூஸ்லாம் தராங்க உங்களுக்கு நீங்க எல்லாருக்குமே வந்து வாட்டர் சர்வீஸ் எல்லாருமே வந்து அவ்வளவுதான் உடனுக்குடன் நிகழ்ச்சி நிகழ்ச்சியாக வெங்கேஷ் ஸ்ரீ தேர் காலேஜ் ஆஃப் அலைடிக் சயின்ஸ்லேருந்து வந்திருக்கோம் லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் வந்து இந்த மார்தானில் பார்ட்டிசிபேட் பண்றோம் எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்கு இந்த இலை மார்தான் வந்து லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் நல்லா ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காங்க இதுக்கு ரொம்ப தேங்க்யூ இதான எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க எங்கள் காலேஜ்லேருந்து இதில் வந்து ஒரு ஓவரால் ஸ்டூடெண்ட் வந்து ஒரு நாலாயிரம் ஆயிரம் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க எல்லாருக்கும் சர்டிஃபிகேட் அந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணாங்க ரொம்ப தேங்க்யூ கமிங் ஃப்ரம் ஸ்ரீ விஜய் வித்யாலய காலேஜ் ஆஃப் அலைட் எல் அண்ட் சயின்ஸ் இது தேர்ட் டைம் இங்கே ரோட்ரி கிளப் ஆஃப் எலெட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து மேரதான் காம்படிஷன் நடத்துறாங்க இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது சே நோ ட்ரக்ஸ் தான் இதோட ஸ்பெஷல் தீம் தேங்க் யூ ஐஎம் கீர்த்திகா கம்மிங் ஃப்ரம் ஸ்ரீ விஜய் வித்யாலயா காலேஜ் ஆஃப் அலைட் அண்ட் சயின்ஸ் எலைட் டூ கே டுவெண்ட்டி ஃபைவ் மாரத்தான் வந்து இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு ரன்னிங் காம்படிஷனில் கலந்துக்கிட்ட எல்லாருக்கும் சர்டிஃபிகேட்ஸ் கொடுத்தாங்க இதுவே மூன்றாம் ஆண்டு நடைபெற்று வருகிறது இந்த ஓகே ஐஎம் நந்தினி ஸ்டடிங் ஸ்ரீ விஜய் வித்யாலயா காலேஜ் ஆஃப் நர்சிங் அண்ட் அலைட் ஹெல்த் சயின்ஸ் இப்போ இங்கே டூ கே டூ ஃபைவ் மாரத்தானில் காம்படிஷன் ரொட்டரி கிளப் மூலமா ஜாயின் பண்ணியிருக்கோம் இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது எல்லாருக்கும் தேங்க்யூ மார்னிங் ஸோ இந்த டூ கே டூ ஃபைவ் மாரத்தான் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக ஸோ இதில் வந்து எங்கள் பிள்ளைங்கள்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணதில் வி ஆர் வெரி ப்ரௌட் ஸோ இது என்ன மெயின் தீம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சே டூ ஊட்ரக்ஸ் இன்றைய கால தலைமுறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு தீமில் வந்து நம்ம எல்லை மௌனத்தான் ரோட்டரி கிளப் ஆஃப் எலைட் தருமபுரி வந்து நடத்துனாங்க ஸோ சரியான ஒரு தீமை போட்டு வெல் ஆர்கனைசிங் ஸோ நம்ம அந்த ரெஃப்ரெஷ்மெண்ட் பாயிண்ட் சர்டிஃபிகேட் டிஸ்ட்ரிபியூஷன் டீஷர்ட் மெடல்ஸ் எல்லாமே வந்து பக்கம் அரேஞ்ச்மெண்ட்ஸோடு சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க ஸோ தேங்க்ஸ் டு தருமபுரி ரோட்டரி கிளப் ஆஃப் வணக்கம் என் பேர் சுஷ்மிதா இவங்க எல்லாம் என் கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ் எங்க கிளாஸ்ல இருந்து நாங்கள் நிறைய பேர் கலந்துகிட்டோம் எல்லாரும் ஒன்னாதான் சேர்ந்து ஓட ஸ்டார்ட் பண்ணோம் வார்மப் கொடுத்தாங்க எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு என்ஜாய் பண்ணி ஓடணும் போர வழியில வாட்டர் கேன் ஜூஸ் எல்லாம் கொடுத்தாங்க இந்த மாதிரி ரெட்டு டோக்கன் கொடுத்தாங்க ப்ளூ டோக்கன் கொடுத்தாங்க கேர்ள்ஸ்க்கு பாய்ஸ்க்கும் கொடுத்தாங்க நாங்கள் வந்தோடனே ஒரு ரவுண்ட் சுற்றிட்டு ச ஜெயிச்சவங்களுக்குலாம் ப்ரைஸ் கொடுத்தாங்க சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க ஜூஸ் கொடுத்தாங்க எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு தேங்க்யூ ஹாய் நாங்கள் எல்லாரும் அவையாத் ஸ்கூல்லேருந்து வரோம் என் பேர் சம்யுக்தாராணி என் பேர் ஈப்ரியதர்ஷினி என் பேரு சுஷ்மிதா என் பேரு நாங்கள்லாம் சேர்ந்து வந்தோம் இங்கே வந்து சே நோட் ரெக்ஸ்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க போதை விழிப்பு வந்து நிறைய ஏற்படுத்தினாங்க காலையிலலாம் ரொம்ப வார் கொடுத்து ரொம்ப எனர்ஜியாக வச்சுக்கிட்டாங்க

உயிர் விட்டுறாங்க ஈஸியாக நிறையா அது வந்து யூஸ் பண்ணுறதுனால அதுதான் வேணும் வேணும்னு அழையிறாங்க அது யூஸ் பண்ணுறதுனால எல்லாம் இறந்து போகிறாங்க அது யூஸ் பண்ணக்கூடாதுன்னு மார்க்ஸ் என்னோடய பேர் வந்து பி ஸ்ரீமதி நான் முன்சிபல் கேர்ள்ஸ் ஸ்கூல் படிக்கிறேன் நான் வந்து எய்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் இங்கே வந்து ட்ரக்ஸை பற்றி ஒரு அவேர்னஸ் நடந்துச்சு நான் என் ஃப்ரெ என்னோட அக்கா என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருந்தோம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் ட்ரக்ஸ் வந்து யூஸ் பண்ணாதீங்க அதுக்கப்புறம் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட ஆர்கனைஸ் தான் நமக்கு இல்லாமல் போகுது நம்ம ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறதுனால நம்ம கூட இருக்கவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சிடுறாங்க அது மட்டும் இல்லாமல் ட்ரக்ஸ் யூஸ் பண்ண நான் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வர காலேஜ் படிக்கிறேன் சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்டு நம்ம பார்ட்டிசிபேட்ஸ் பண்ண மாரதானில் இது வந்து மாரத்தான் எதுக்காக நடக்குதுன்னா ட்ரங்க்ஸ் யூஸ் பண்ணுறது யூஸ் பண்ணுறாங்க அது வந்து தடுப்புக்காக மாரத்தான் நடக்கிறது இது ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் இது ஃபைவ் தௌசண்ட் மெம்பர்ஸ் வந்து கலந்துக்கிட்டாங்க இதில் வந்து ஃபினிஷ் பண்ண நானும் நிறைய மெடல்ஸ் சர்டிஃபிகேட்டு அண்டு எக்ஸ்ட்ரா தண்ணி நிறைய ப்ரொவைட் பண்ணாங்க தேங்க்யூ என் பேர் வந்து சக்தி பிரியா நாங்கள் வந்து பைசலிக்கு வரோம் பாலிடெக்னிக் காலேஜ் படிக்கிறோம் நாங்கள் சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட் இந்த மேரதான் என்ன சொல்லிட்டு இந்த மேரதான் வந்து போதை தடுப்புக்காக வந்து முடிச்சிருக்காங்க இதில் வந்து கேர்ள்ஸ் வந்து ரெண்டாயிரம் பேர் டூ தௌசண்ட் நம்பர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் நாங்கள் ஓடி

ஸ்ட்ரைட்டா வந்து ஸ்டேடியம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் தௌசண்ட் பீட்டோஸ் நிறைய வந்திருந்தாங்க ஸோ என்ன சொல்வது மறுத்தவங்களுக்கு சர்டிபிகேட்ஸ் அண்ட் மெடல்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க என்னோட பை கேன்ற அது ஜஸ்ட் ரைஸ் மால் வாங்குறா என்ன சொல்கிறது லைஃப்னு சொல்லும்போது இன்னும் நிறைய வாசம் இருக்குது மாரதான்னு போது அது ஈஸியா லைஃப் என்ன சொல்கிறது ஜஸ்ட் ஐஸ் யாவ் டோ ஆகும் ஃபஸ்ட்டு போயிட்டே இருப்பாங்க அதாவது நம்ம லாஸ்ட் வர்றனாலையும் ஓகே யாவ் டூ கம்ப்ளீட் த ரேஸ் அஞ்சு கிலோமீட்டர் யார் ஓட்டணும்னா அப்படி ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட் லாஸ்ட் லாஸ்ட்டாக லாஸ்ட்டாக வந்தா ஜஸ்ட் கம்ப்ளீட் த ரேஸ் அவ்வளோதான் என்னோட மோடி என்ன அஞ்சு கிலோ நான் ஓடுனே எனக்கு என்னோட சாட்டிஸ்ஃபேஷன் அவ்வளோ தான் தேங்க் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் என் பேர் வர்ஷா நான் போச்சமல்லியிலேருந்து வரேன் தருமபுரியில் மேரத்தான் நான் வெப்சைட்லேருந்து சேர்ந்தேன் தருமபுரியில் வந்துட்டு எல்லாமே நல்லா கண்டெக்ட் பண்ணாங்க எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ் சேர்ந்தவங்க எல்லாருக்குமே ஆல் தி பெஸ்ட்